ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நமக்கெல்லாம் தெரியும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவன், மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகன், மேலும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய தந்தை. இப்படிப்பட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் அலியு பாபுல் அக்லி. அலி யார் தெரியுமா? அறிவின் தலைவாசல் என்பதாக சொல்லுவாங்க. இப்படி அறிவின் தலைவாசலாகிய, அறிவுக்கு தலைவாசலாகிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மனிதன் தன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்காக பல உபதேசங்களை நமக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று தான், பிறர் உன்னை பார்த்து பேசும் தவறானவைகளை நினைத்து நினைத்து உடைந்து போகாதே. பிறர் உன்னை பார்த்து பேசும் தவறானவைகளை நினைத்து நினைத்து உடைந்து போகாதே. நீனும் பிறர் உன்னை தவறாக நினைக்கும் அளவு எந்த தவறையும் செய்து விடாதே. நீனும் பிறர் உன்னை தவறான முறையில் நினைக்கும் எந்த செயலையும் நீனும் செய்து விடாதே. மேலும் அந்த மக்கள், அந்த பிறர் உனக்கு செய்யும் தீங்குகளை பார்த்து பயந்து நடுங்காதே. பிறர் உனக்கு செய்யக்கூடிய இடைஞ்சலை பார்த்து, உனக்கு செய்யக்கூடிய தீங்குகளை பார்த்து பயந்து ஓடாதே. மாறாக அல்லாஹ்விடம் அவர்களை ஒப்படைத்து விடு. அவன் அவர்களுடைய விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க போதுமானவனாக இருக்குகிறான். அல்லாஹுவை நம்பு. பிறகு உன் மீது உனக்கு நம்பிக்கையை நீ ஏற்படுத்து. உன் மீது உனக்குள் ஒரு நம்பிக்கையை நீ ஏற்படுத்து. தன்னம்பிக்கையோடு நீ வாழ்ந்து பார். உன் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இருப்பாய் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களாம். எனவே அன்பானவர்களே, நம்மை பார்த்து பிறர் என்னதான் ஏளனமாக பேசினாலும் தவறாக பேசினாலும் அதை பார்த்து நாம் கவலைப்பட போவதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னது போல் மேலும் மேலும் நாம் உயர்ந்த அந்தஸ்திற்கு நாம் செல்ல வேண்டுமானால் பிறர் நம்மை பற்றி பேசக்கூடிய தவறான பேச்சுக்களை நினைத்து வருந்தி உடைந்து போகக்கூடாது. மேலும் பிறர் நமக்கு செய்யக்கூடிய துன்பங்களைக் கண்டு பயந்து நடுங்கி ஒடுங்கிவிடக்கூடாது. மாறாக நாம் அல்லாஹு மேலே நம்பிக்கை வச்சு உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இந்த உபதேசத்தின் படிப்பினையாக நாம் பெறுகிறோம். வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.